5000 ரூபாய் கொடுத்தா அது எதுக்கு குடுக்குறாங்க? இந்த பணத்தை தானே குடுக்குறாங்க. ஒயின் ஷாப்ல எவ்வளவு எடுத்துட்டு போய்க்கிறாங்க அதை தான் குடுக்குறாங்க. அவரோட காசு இல்லையே, அவரோட காசு என்ன கணக்கு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். குடுத்து சொல்ல முடியாதே.
ஏன்னா அவர் கொடுக்க வேண்டிய 2 மாசத்துக்கு பேலன்ஸ் அப்படியே அக்கௌண்ட்ல போட்ட மாதிரி தான் இருக்கு.
இப்பயும் 1000 ரூபாய் கொடுத்துன்னு தானே இருந்தாரு. யாரா இருந்தாலும் இது ஒரு காசு வருது சந்தோஷம் தானே. ஒரு ரூபாய் கீழே கிடைச்சாலுமே சந்தோஷம் வருது. அது ஒரு சந்தோஷமா எடுத்துக்கிறாங்க. அவனுடைய
இவ்வளவு நாள் கொடுக்காத 5000 ரூபாய் இப்போ எதுக்கு கொடுக்கணும்? கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுன்னா அந்த ஆட்சியை பிடிக்கணும், இப்போ எலெக்ஷன் வருது, அதனாலதான் அந்த 5000 ரூபாய்
டிவில சொல்றாங்க. நாங்க 5000 கொடுக்குறாங்க எங்களுக்கு. நான் அரிசி வாங்கினேன், பருப்பு வாங்கினேன், மோடி அப்பா 10,000 கொடுறாரு, இவரு 2000 கொடுறாரு. இதுதான் நான் பெருசு, இது பெருமை கிடையாது.
5000 ரூபாய் கொடுத்துருக்காங்கல்ல, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
எப்பயுமே மந்த்லி 1000 ரூபாய் கொடுப்பாங்க. திடீர்னு 5000 ரூபாய் கொடுத்த உடனே யோசிக்க தான் தோணுது. அது அதிர்ச்சி அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அவர் கொடுக்க வேண்டிய 2 மாசத்துக்கு பேலன்ஸ் அப்படியே அக்கௌண்ட்ல போட்ட மாதிரி தான் இருக்கு. அது வந்து திடீர்னு ஜனங்களுக்கு வந்து அது ஒரு ஒரு இன்ப அதிர்ச்சின்ற மாதிரி அவங்க ஃபீல் பண்றாங்க. மற்றபடி அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
5000தால அவருக்கு ஓட்டு போடுவாங்களா?
எனக்கு தெரிஞ்சு வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம காசு தான் அவங்க திருப்பி நமக்கு தான் கொடுக்குறாங்க, அதுல எதுவும் கிடையாது.
அந்த 5000 வச்சு நீங்க என்னென்ன செலவு பண்ணுவீங்க?
ஒண்ணுமே பண்ண முடியாதுங்க. மளிகை ஜாமான் வாங்கினா கூட அந்த 5000 ரூபான்றது பத்தாது இப்ப இருக்கிற சுச்சுவேஷனுக்கு. அவர் வந்து சொல்வாரு, மாத்திரை வாங்க முடியுமா, இது பண்ண முடியுமா? நாங்க மாத்திரை டேப்லெட்லாம் ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்தால் கூட இந்த 5000 ரூபாய் பத்தாது என்னை பொறுத்த வரைக்கும். சமையலுக்கும் பத்தாது. எப்படி சொன்னால் மக்களுடைய கவனங்களை வந்து எப்படி திருப்பிக்கலாம் அப்படின்றதுக்காக கொடுக்கப்பட்டது இந்த 5000 ரூபாய். உள்நோக்கத்துக்காக தான் இதை கொடுக்கறதே முக்கால்வாசி. இது தெரிஞ்சது உள்நோக்கத்துக்காக மட்டும்தான் 5000 ரூபாய் கொடுக்கறது. ஏன்னா இவ்வளோ நாள் வந்து 1000 ரூபாய் 1000 ரூபாய் கொடுத்தாங்கல்ல, ஏன் அப்போல்லாம் வந்து எங்க ஒரு 2 மாதம் 3 மாதம் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா போட்டு கொடுத்துருக்கலாம்ல. இப்போ எலெக்ஷன் வர பீரியட்ல மட்டும்தான் ஜனங்களுடைய கஷ்டப்படுறாங்கன்றது ஒரு ஞாபகம் வருது. அப்ப ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஏன் அந்த ஞாபகம் வர மாட்டேங்குது? ஒரு தொண்டு செய்யணும், இல்ல வந்துட்டு அவங்களுக்கு ஏதாவது மக்களுக்காக ஒரு சேவை செய்யணும் அப்படின்னாலே ஒரு உள் நோக்கத்துக்காக தான் செய்யறாங்க. மனசு முழுது அது செய்யணும்லாம் எதுவுமே கிடையாது. எங்களோட ஓட்டு எப்பயுமே டிவி கேட்க மட்டும்தான், எங்க அண்ணன் தளபதி விஜய்க்கு மட்டும்தான்.
உங்களுக்கு 5000 ரூபாய் கிடைச்சதா?
இல்லப்பா, ஃபர்ஸ்ட்ல இருந்தே எனக்கு இல்ல. ஃபார்ம் எழுதி கொடுத்தோம், ஆனா எனக்கு வரல.
இல்ல இல்ல அப்படிலாம் கிடையாது. விருப்பம் ஓட்டுன்றது அவங்கவுங்க விருப்பம் இல்லையா, அதனால யாரையும் சொல்ல முடியாது. இப்பயும் 1000 ரூபாய் கொடுத்துன்னு தானே இருந்தாரு. யாரா இருந்தாலும் இது ஒரு காசு வருது சந்தோஷம் தானே. ஒரு ரூபாய் கீழே கிடைச்சாலுமே சந்தோஷம் வருது. அது ஒரு சந்தோஷமா எடுத்துக்கிறாங்க. அவனுடைய மற்றபடி ஓட்டுக்காக கிடையாது. இது ஏற்கனவே நேத்து 1000 ரூபாய் 500 குடிச்சிட்டு இருப்பானுங்களா, அப்புறம் என்ன 5000 இல்ல 5000 ரூபாய் கொடுத்தாக்கா 1000 ரூபாய் பழனிட்டு வாங்கி போயிட்டு போறானுங்க. அப்புறம் என்ன ஆகுது? ஜென்ஸுக்கு என்ன தனியா தரணும்? ஜென்ஸை வச்சுதான் நம்ம பொம்பளைங்க வளரும். அப்புறம் என்ன?
கிடைக்கல, 1000 ரூபாயும் கிடைக்கல எனக்கு. இந்த 5 வருஷத்து ஆட்சியில கிடைக்கவே இல்லை எனக்கு. ஆமா, தெரியல ஏன் கிடைக்கலன்னு. நாங்க எழுதி கொடுத்தோம், கிடைக்கல எங்களுக்கு.
திருப்பி எழுதி கொடுக்க சொல்லிருக்காங்களா?
எத்தனை வாட்டி எழுதி கொடுத்துட்டோம், கிடைக்கல எனக்கு. எனக்கு வந்தா தானே நான் சந்தோஷப்பட முடியும். எனக்கு வரலையே. வந்தவங்க சந்தோஷப்படுவாங்க, வராதவங்க நான் என்ன பண்ண முடியும்? ரைட்டு போட்டோம், யாருக்கு ஒன்னாலும் போட்டோம்.
போட மாட்டோம் நாங்க.
5000 ரூபாய் கொடுத்தா
tvk மட்டும் தான் ஓட்டு போடுவோம். ஸ்டாலினுக்கு தான் நாங்க போட மாட்டோம், விஜய்க்கு மட்டும் தான் போடுவோம், அவங்களுக்கு தான்.
vijay தளபதி வந்ததுன்னா ஃபர்ஸ்ட் ஒயின் ஷாப் தான் நிறுத்தணும். ஏன்னா எத்தனை மக்களுக்கு இதா வராங்க தெரியுமா? விதவி எவ்வளவு பேர் ஆகுறாங்க தெரியுமா? எவ்வளவு கஷ்டமா இருக்குது. அதை தான் ஃபர்ஸ்ட் அவர் செய்யணும். விஜய் சார் அதுதான் செய்யணும் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு. அதான் குறிக்கோளா இருக்கணும். வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுக்கணும் ஃபர்ஸ்ட். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கொடுக்கணும்.
இப்ப 5000 ரூபாய் கொடுத்தா யாருக்கு வேணா போடுறாங்களே.
5000 ரூபாய் கொடுத்தா அது எதுக்கு கொடுக்குறாங்க? இந்த பணத்தை தானே கொடுக்குறாங்க. ஒயின் ஷாப்ல எவ்வளவு எடுத்துட்டு போய்க்கிறாங்க அதை தான் கொடுக்குறாங்க. ஏன்னா அவருக்கு பணமா கொடுக்குறாங்கல்ல, அவர் சொத்து வித்து கொடுக்குறாரு, ஒண்ணுமே இல்லையே.
அப்படிதான் சொல்லி
அவரோட காசு இல்லையே. அவரோட காசு என்ன கணக்கு சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். சொல்ல முடியாதே. இப்ப மக்கள் எவ்வளவு பேர் ஒயின் ஷாப்ல போய் எத்தனை பேரு விஜய் காசு கொடுக்க தேவையில்லைங்க.
என்ன சொல்றாங்க, விஜய் வந்தா என்ன
அவரோட பாசத்துக்கு தான் வருவாங்க எல்லாருமே. இவரு பாசத்துக்கு யாரும் வர மாட்டாங்க. இவரு என்ன செய்யறாரு? இவரு மக்களுங்களுக்கு என்ன செய்யறாரு நீங்களே சொல்லுங்களேன்.
இல்ல
அதுதான் சொல்ற. போன வருஷம் பொங்கலுக்கு என்ன கொடுத்தாரு? ஒரு கரும்பு 1 கிலோ அரிசி. அது எதுக்கு? அது நாங்களே காசு கொடுத்துட்டு வாங்கிட்டு போயிடாம அது எதுக்கு குடுக்குறாரு அவரு? கொடுக்க தேவையில்லையே. அது கூட ரேஷன் அரிசி என்னத்துக்கு போடுறாங்க? அது அந்த காலத்துல இருந்து போடுறாங்க. இப்ப என்ன புதுசா போடுறாங்க? ஒண்ணுமே போடலையே. எங்களுக்கு தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் ஒயின் ஷாப் தான் எடுக்கணுங்க. அதனால மக்கள் எவ்வளவு இது பண்றாங்க, எத்தனை பெண்கள் இது பண்றாங்க, விதவி ஆகுறாங்க. ஏன்னா நானும் அந்த கஷ்டப்பட்டு இருக்கிற 3 பசங்களை வச்சு, அதனாலதான் நான் சொல்றேன் எங்க ஓட்டு தளபதிக்கு தான்.
ஏன்
ஆமா வரட்டா. ஒரே நாளே இந்த ஆட்சி இருந்தா எப்படிமா அது ஆட்சி மாறி வரட்டுமாமா?
நீங்க கேட்டதெல்லாம் விஜய் வந்து செஞ்சுட்டாரா?
செய்வாரு கண்டிப்பா. ஏன் செய்ய மாட்டாரு?
சரி, இப்ப
என்ன செய்யறாரு? செய்தா என்ன அடிதடிலாம்?
நீங்க கேட்க வேண்டியதானே அவர்கிட்ட, ஏன் எங்களுக்கு செய்யலன்னு?
ஒரே நிமிஷம், ஒரே வார்த்தை சொல்லிடுறேன். லேடிஸ் என்ன பாதுகாப்பு இப்போதைக்கு சொல்லுங்க நீங்க.
அவர் கொஞ்சம் முன்னாடியே சொல்லியிருக்காங்களே, லேடிஸ்லாம் பாதுகாப்பா இருக்காங்க, அன்னைக்கு பேட்டி கொடுத்துருக்காரு.
எங்க பாரு வெட்டு குத்து, 16 வயசு பொண்ணை கெடுக்கிறானுங்க. அதெல்லாம் நடந்தது அந்த காலத்துல. நடக்காது, நடக்காது, நடக்காது.
நான் கேட்கறேன், அவர் வந்து இதெல்லாம் சரி பண்ணிடுவாரா?
கண்டிப்பா அது கண்டிப்பா சரி பண்ணுவாரு. ஃபர்ஸ்ட் லேடிஸ்க்கு தான் அவர் இது பண்ணணும். ஜென்ஸுக்கு கூட அவ்வளவு இல்ல, லேடிஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் உறுதி கொடுக்கணும் அவரு.
அஜய்
நாங்க கேட்கலையே. அது கூட ஃப்ரீ பஸ்ல சும்மா ஏத்துறாங்க. அது கூட 1008 பேசுறானுங்களா அவனுங்க தான். கண்டக்டர் 1008 பேசுறானுங்களா? என்ன சும்மா ஏறி வந்துட்டேன், அவங்க அப்பா விட்டு சொத்து கொடுக்குற மாதிரி ஏறி வந்துட்டேன்னு கேக்குறானுங்க. யாரு கேட்க மாட்டாங்க. இசு போட்டு அடிப்போம் நாங்க. அவர்லாம் அதெல்லாம் சொல்லலையே. இவங்க மக்களை வலிச்சு போறதுக்கோசரம் சொல்லி இருக்கிறாங்க. ஏன் சிந்திக்கணும்?
வாங்கினேங்க, 5000 ரூபாய் வாங்கினேன். இந்த ஏழைங்களுக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். இருந்தாலும் விஜய் தான் முதலமைச்சரா வரணும். ஏன்னா எல்லாமே அதான் எதிர்பார்க்குறாங்க. அதே ஆட்சியை பார்த்துருந்தா எல்லாருக்குமே வந்து நிறைவேறாது அவங்கவுங்க ஆசைங்களை. அதனால விஜய் மட்டும்தான் முதலமைச்சரா வரணுமே. அவருக்கு மட்டும்தான் அந்த மாசம் இருக்குது.
உங்களுக்கு அந்த 5000 ரூபாய் எவ்வளவு யூஸ் ஆச்சு?
5000 ரூபான்றது ஒரு நாள் 2 நாள் வருமானம் மாதிரி தான். குடும்பத்துக்கு எல்லாமே சரியாகாது. அந்த 5000 ரூபாய் வச்சு நம்ம மாசம் ஃபுல்லா வருஷம் கணக்கா வச்சு நம்ம வாழ போறது கிடையாது. அவர் வந்து இப்ப ஆட்சியை பிடிக்கணுன்றதுக்காக தான் அந்த 5000 ரூபாய் கொடுத்துருக்கிறாரு. இவ்வளவு நாள் கொடுக்காத 5000 ரூபாய் இப்ப இது கொடுக்கணும், கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குதுன்னா அந்த ஆட்சியை பிடிக்கணும், இப்ப எலெக்ஷன் வருது, அதனாலதான் அந்த 5000 ரூபாய் கொடுத்துருக்குறாங்களே. அப்படி கொடுத்துருந்தாலும் நாங்க வாங்கியிருந்தாலும் விஜய்க்கு தான் நாங்க ஓட்டு போடுவோம்.
எங்க அடுத்த சிஎம் விஜய் தான், அடுத்த தளபதி விஜய் தான். அப்படி ஒண்ணும் இல்ல, மக்கள் பணம் தான் கொடுக்குறாங்க, மக்கள் வரி பணம் தான் கொடுக்குறாங்க எல்லாருமே. அவருடைய காசு கொடுக்கல. அவர் காசு கொடுக்கறதா இருந்தா இதுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கலாமே. எத்தனை நாள் உதவி பண்ணிருக்கலாம், உதவி பண்ணிருக்கலாம். ஒரு ஒரு பொங்கலுக்கு எல்லாம் காசு கொடுக்கல, அப்பெல்லாம் கொடுத்து ஹெல்ப் பண்ணிருக்கலாம்ல. இப்ப ஏன் கொடுக்குறாங்க? அரசியலுக்காக வரணுன்றதுனாலதான் அவர் எண்ணமே குறிக்கோள் எல்லாமே அதுதான்.
யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
TVK, TVK, TVK.
Vijay
ஆசையா சின்னதுல இருந்து விஜய் சார் பார்க்கணும்னு ரொம்ப ஆசை, ஆனா முடியாது.
இந்த 5000 ரூபாய் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிற ஏழை பெண்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய உதவியா இருக்கும். ஏன்னா வசதி இருக்கிறவங்க, பணம் இருக்கிறவங்க என்னென்ன வாங்கலாம், போகலாம், வரலாம். இந்த ஜனங்க இந்த ரேஷன் கடையில் அரிசி வாங்குறவங்க இந்த 5000 ரூபாய் கொடுத்தது வந்து ரொம்ப அவங்களுக்கு ஏழைங்களுக்கு தான் தெரியும் அதனுடைய அருமை. ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இந்த 5000 ரூபாய்க்கு. 5000 ரூபாய்க்கு என்னமா வாங்கலாமே, ஒரு மாசம் ஒரு 2 மாசம் சாப்பாடு செலவே ஓட்டிக்கலாமே. எங்களை மாதிரி ஓரளவுக்கு இதாக இருக்கிறவங்களுக்கு, சாப்பாடே இல்லாம இருக்கிறவங்க கஷ்டப்படுறவனுக்குலாம் எவ்வளவு ஒரு பெரிய ஒரு பெண்களுக்கு நல்லது.
இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை நாள் கொடுக்கல, இப்ப மட்டும் திடீர்னு இந்த டைம்ல கொடுக்குறாங்க, எலெக்ஷன் டைம்ல போயிட்டு.
இப்பயாவது கொடுக்குறாங்களே, கொடுத்துருக்காங்களே, அது பெரிய சந்தோஷம் இல்லை. ஏன் இப்ப கொடுக்குறேன்னு கேட்கக்கூடாது. இப்பயாவது கொடுத்தாங்கல்ல, எப்பவும் கொடுக்கலாம்.
கொடுக்கலாம்ல,
அடுத்தது ஆட்சி வந்ததும் கொடுப்பாங்க. போடணும், வாங்கினதுக்கு மன 5000 வாங்கி சந்தோஷமா அந்த செலவு பண்ணுறாங்க பாருங்க, கஷ்டத்தை போக்குனாங்க பாருங்க, அவங்க கண்டிப்பா போடுவாங்க. எங்களை மாதிரி இருக்கிற மற்றவங்களும் போடுவாங்க ஓட்டு. ஏன்னா இப்ப அந்த 5 வருஷத்துல திமுக ஆட்சிக்கு வந்தா மழை இருக்காது, கஷ்டம் வரும், தண்ணி பஞ்சம் ரொம்ப வரும் அப்படின்னா சொல்லுவாங்க. இந்த 5 வருஷம் ஆட்சியில, ஸ்டாலினுடைய 5 வருஷம் ஆட்சியில தண்ணி பஞ்சமே வரல, வெள்ளம் வரல, புரியுதுங்களா? இந்த 5 வருஷம் நல்லபடியா ஓடிச்சு ஆட்சி, எந்த ஒரு குறைபாடும் இல்லாம. சொல்லிக்கலாம் சரியில்லை சரியில்லைன்னு, அவங்கவுங்களுக்கு மனசாட்சிக்கு தெரியும், வெளியில அப்படி சொல்றது சரியில்லை சரியில்லைன்னு.
உங்களுக்கு 5000 ரூபாய் கிடைச்சதா?
ஒரு ரூபாய் கூட எங்களுக்கு கிடைக்கல. அது வரைக்கும் ரேஷன்ல பணம் வந்து எல்லாமே வாங்குறாங்க. இன்ன வரைக்கும் வெள்ளத்துலயோ ரேஷன் கார்டுலயோ ஒரு ரூபாய் கிடையாது. நாங்க வாங்கினதே கிடையாது. இங்கதான் கிடக்குறேன், கோயம்பேட்டில் பூ கட்டுறேன், கூலிக்கு இங்கே தான் படுத்துக்கிறேன். இது எதுவுமே நாங்க கிடைக்கலமா. எனக்கு ஆதார் அட்டை தான் இருக்குது. உப்புனுக்கு நாங்க பாரிஸ்ல இருந்தேன், பாரிஸ்ல இருந்தேன்.
எல்லாமே இருக்கு, ஆனா கிடைக்கல.
அப்ப ஜெயலலிதா அம்மா ஆட்சியில எனக்கு நான் எழுதி போட்டு கார்டு வாங்கினேன். நம்ம ஒண்டி கட்ட என்னத்துக்கு இருந்தா துண்ணுவோம். ஒரு 100 ரூபாய் 5 கிலோ சாந்தி கட்டினா 100 ரூபாய் இருக்கிறத துண்டு சாவல, வேற என்ன இருக்குது ஒண்ணு இல்லைன்னு இப்படியே காலத்தை தள்ளிட்டு 75 வயசு ஆயிடுச்சு. அந்த மார்க்கெட்ல இருந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து ஏதோ என் கையை ஒழிச்சு நான் கஞ்சி குடிச்சு இந்த நைட்டு இந்த மாத்தான் தான் படுத்துக்கிறோம். கொசு நைட்ல புடுங்குது. கொரோனால கூட எங்களுக்கு ஒரு 10 பைசா இருந்தாம்மா நீங்க இவ்வளவு ஆர்டர் பண்றீங்களா, இருந்தா கவர்மெண்ட் துட்டு துண்ணுங்க. ஒரு ஆதரவுக்கு எங்களை யாரும் வந்து எங்களை கேட்கல. இங்கே தான் கிடக்குறோம் பாவம் எல்லாமே. மக்காவன் பூ காட்டுறவங்க, வீடு இருக்கிறவங்க, வீடு இல்லாதவங்க, தாய் இருக்கிறவங்க, புள்ள காப்பாற்றுறவங்க எல்லாமே இங்கே தான் கிடக்குறோம். என்ன பண்றதுமா சொல்லு. அவங்களுக்கு இருக்குது, மாசம் மாசம் வாங்குறாங்க, சந்தோஷமா போன்ல சொல்றேன், டிவில சொல்றாங்க, நாங்க 5000 கொடுக்குறாங்க எங்களுக்கு. நான் அரிசி வாங்கினேன், பருப்பு வாங்கினேன், நான் காய்கறி வாங்கினேன், என் பிள்ளைய படிக்க வச்சேன், எல்லாத்துலயும் அந்த 5000த்துல ஒரு மாசத்துல சரியா போடுமாம்மா? நான் இன்னைக்கு நாங்க ஒரு மாசத்துல எவ்வளவு சம்பாதிக்கிறோம்? ஒரு நாளைக்கு 300 ரூபாய் 400 ரூபாய்க்கு பூ கட்டுறேன். மாசம் எவ்வளவு ஆகுது கணக்கு போடுங்க. இருந்தா வாடகை கொடுக்க முடியாத, துணி எடுத்துக்க முடியாத, சாப்பிட முடியாத, 10 நாளைக்கு பொழப்புக்குது, 10 நாளைக்கு பொழப்புல எங்களாலேயே முடியல. 1000 ரூபாயில நாங்க சாப்பிட்டுறோம், எங்க படிக்க வைக்கிறோம், துண்டுறோம், தூங்குறோம், ஆக்குறோம், அரிக்கிறோன்றாங்களா? 1000 ரூபாயில என்ன பண்ண முடியும்?
இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? வராதவங்க வராதவங்க என்ன பண்ணுவாங்க?
சொல்லு. 75 வயசுல இருந்து இது வரைக்கும் கவர்மெண்ட்ல ஒரு 10 பைசா நாங்க வாங்கி தின்னதில்ல. இதே கொரோனால அந்த ரயில் கேட் மேல கடந்தேன். போறவங்க வரவங்க ஒரு சோறு கொடுத்துன்னு, ஒரு ஜம்பளம் கொடுத்து, ஒரு சொக்கா கொடுத்துன்னு போட கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு அங்கே இந்த ரயில் கேட்ல கொசு நைட்டானா எப்படி பிடுக்கும் தெரியுமா? படுக்க முடியலம்மா. அப்படி இந்த மக்களை பாருங்க, வீட்டுல இருக்கிற மக்களை பாக்குறீங்களா? அது நியாயமா? இந்த எவ்வளவு ஏழை, கை இல்லாது கண் இல்லாது புள்ள தத்துந்து பொண்ணு தத்துந்து எல்லாம் லோல் பட்டு நிக்கிறாங்க இந்த இடத்துல. எங்களை பாருங்க, முன்ன 5000 கொடுக்குறாரு எந்த மோடி அப்பா 10,000 கொடுக்குறாரு, இவரு 2000 கொடுக்குறாரு. இதுதான் நான் பெருசு, இது பெருமை கிடையாது. அவங்க வாங்கி துண்டுட்டு நான் போடுறேன் ஓட்டு போடுறேன். ஒரு விஜயகாந்துக்கு என்ன செய்யலைனாலும் அவரை ஒரு வழியில தூக்கி விட்டுருக்கலாம். அவனுங்க அவ்வளோ இப்ப வரானுங்களே, இருமுடி கட்டின்னு வராங்க, அந்த மலைக்கு போறேன்னு வராங்க, நாங்க அவரை பார்க்காத இருக்க முடியலன்னு வராங்களே. அந்த நாள்ல ஒரு எலெக்ஷன்ல நிக்க சொல்ல அவருக்கு ஓட்டு போட்டுருந்தா இன்னும் எப்படி இருந்திருக்கலாம் சொல்லு? தோத்து இருப்பாரா? இல்ல.
பெரிய ஆளா இருந்தா
ஒரு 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 இதுவா இருந்திருப்பாரு.
விடிவு காலம் கிடைச்சிருக்கும்.
கட்சி இருக்கிறது ஒண்ணுட்டோம், கிடைக்குது கிடைக்கல. ஒரு தோத்து ஒரு மனுஷன் நல்லா இருக்கிற மனுஷனை தலை குனி வச்சானுங்களே. இப்ப எங்க எல்லாம் இருமுடி போட்டுன்னு சாமி சரணமா ஐயப்பா சரணமா இந்த சொல்ல அப்ப இல்லையா உங்களாண்ட? எங்க போச்சு அந்த சொல்லு? அவர் பிரபாகரன் அன்னைக்கு எங்க போனீங்க? அந்த மாதிரி அன்னைக்கு அந்த அவரை தூக்கி விட்டுருந்தா அன்னைக்கு நல்லா இருந்தது.
விஜயகாந்த் சார் மாதிரி இப்போ vijay இருக்காங்கல்ல,
அதெல்லாம் நம்மளுக்கு வேணாம். சினிமா நடிகர் கதை நம்மளுக்கு வேணாம். இவரால முடியும். இவங்க அப்பா ஆண்டாரு, எல்லாருக்கும் வீடு கொடுத்தாரு வாசல். அவர் வந்து எங்களை யாரும் துரோகம் பண்ணல. அந்த பூக்கடை பண்ணல, எங்களுக்கு எந்த குறையும் வைக்கல. இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்தாங்க. இப்ப கூட கன்னிகை நகர்ல கொடுத்தாங்க. எல்லாம் செய்யறாங்க. அந்த ஆட்சி அந்த மாதிரி ஆள்ற போல யாரும் ஆள முடியாது.
இலவசம் வந்து பெண்களுக்கு மட்டும் தான் அதிகமா
அதுதான் நாங்க எங்களுக்கு என்னங்குது, அவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் கூப்புன்னு இருக்கிறவங்களுக்கும் அவங்களுக்கு தான் நல்லதை செய்யறாங்க. எங்களை மேல ஏழை பழகி யார் செய்யறாங்க சொல்லுங்க? அம்மா நீங்க கிடக்குறீங்க, என்னம்மா இந்தா மாசம் ஒரு 10 20 பேர் இருக்காங்க, 30 பேர் சேர்த்து அந்த மகிழ் கூட்டுறோம் மகிழ் கூட்டுறோம் சொல்றோம். அந்த மாதிரி எங்களை சேர்த்து இல்லாத பட்டுமா தாய் இல்லாத புள்ள இல்லாத எல்லாம் இந்த கடை பொம்பளை எல்லாம் அந்த வயசானவங்க எல்லாரும் ஒரு 10 20 பேர் சேர்த்து இந்தாம்மா மாசம் உங்களுக்கு 500 ரூபாய் கொடுங்க ஐயா, நாங்க தூண்டுக்கிறோம். இந்த சந்தோஷம் ஊரு பூரா சந்தோஷப்படுறாங்க. 5000 வாங்கிக்கிறேன், எங்களுக்கு 5000 10,000 500 ரூபாய் கொடுங்க என் மாசம். அது எங்களுக்கு எவ்வளவு திருப்தியா இருக்கும். எங்களை கை கழுவி விட்டுட்டு இருக்கிறவங்களுக்கே கொடுத்துன்னு ஊர் வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் வாசல்ல இருக்கிறவங்க ஆம்பளை இருக்கிறவங்க புள்ள இருக்கிறவங்க குட்டி இருக்கிறவங்க கொடுக்குறீங்க. இந்த மாதிரி அண்ணாதிங்களுக்கு கொடுங்க ஐயா, அதுதான் எங்களுக்கு தேவை. நீங்க உங்களை குறை சொல்ல, நீங்க எல்லாரும் நல்லா ஆட்சியில இருந்தா எல்லாம் முன்ன நல்லதுதான். யாரையும் குறை சொல்லக்கூடாது. யாரு வராங்களோ அவங்களோட திறமை நான் சொல்றேன். ஏழைங்களை பாருங்க, முன்ன பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற மக்களை பாருங்க. நான் யாருன்னா இருந்தா தோன்றும், இல்லைன்னா இந்த கொசு நைட்ல இந்த உழைச்சிட்டு அந்த 2 இட்லியை தூண்டுட்டீங்க படுத்தா குட்டிங்க இருக்கு நைட்ல கொசு. நாங்க யார்கிட்ட போய் சொல்ல முடியும் சொல்லு? அவங்க சந்தோஷமா சொல்றாங்க, 5000 கொடுத்தாரு, அரிசி வாங்கணும், பருப்பு வாங்கணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும். நாங்க யார்கிட்ட போய் சொல்லுவோம்? 5000 ஒரு மாசம் கொடுத்தாரு, அடுத்த மாசம் 2000 தரேன்றாரு. 5000 இருமா, 5000 இன்னைக்கு இந்த ஒரு மாசம் சரியா போச்சுன்னு வச்சுக்கோ. மாசம் 10,000 சம்பாதிக்கலாம், 10 பைசா முடியல. தக்காளி விலை, கத்திரிக்காய் விலை, அந்த விலை இந்த விலைன்னு வாங்க முடியல. நீ 5000 ஒரு மாசம் வரும், சரி சந்தோஷமா சாப்பிடலாம் தூங்கலாம். அடுத்த மாசம் யார் தருவாங்க? மோடி அப்பா தருவாரா? இல்ல விஜய் தருவாங்களா? இல்ல போடு, யாருக்கு உனக்கு 5000 கொடுத்துருக்க போடு, இன்னும் 10,000 கொடுத்து வாங்கி துணி எங்களுக்கு வேணான்னு சொல்ல. நீ நல்லா இரு, அவரும் நல்லா இரு. நான் எனக்கு இன்னும் சொல்ல மாட்டேன். அதெல்லாம் சொல்லி விரோதமான ஓட்டு விரோதம் கிடப்படுறாரு.
சரி, ஏதோ நல்லது நடந்தா சரி.
சத்த பேர் நான் படம் இதே கண்ணு இப்படி காட்டினாரு, அப்ப குத்துனேன். அவர் என்னைக்கு 2 பேரும் செத்தாங்களோ அதுல இருந்து சினிமாக்கும் போறது கிடையாது, எதுக்கும் போறது கிடையாது.
உங்களுக்கு 5000 ரூபாய் கொடுத்தாங்களா?
5000 ரூபாய் கொடுத்தாங்க எங்க குறிக்காருக்கு சாலி. நாங்கள் வந்து காஞ்சிபுரம் 5000 ரூபாய் கொடுத்தாங்க. நம்ம சாப்பிட்டோம், நல்லது தான் ஐயா கொடுத்தது. சோறு ஆக்கி சாப்பிட்டோம், மணி ஊசி போட்டோம், துணி மணி எடுத்தோம். பஸ்ஸு கூட பிரியாத போட்டுக்கிறார் ஐயா. ஒன்றும் பயம் இல்லாததான். ஆம்பளை கூட பண்ணுவார் ஐயா, இருக்க மாதிரி பண்ணுவார். யார் மக்கள் சோறு போடுறாங்களோ அவங்களுக்கு நம்ம ஓடு போட்டு தான். மக்கள் ஜெயலலிதா அம்மா கூட இருந்துச்சு, ஷாலினி ஐயா கூட நல்லதா செய்கிறார். ஊசி மணி விற்கிறதுக்கு 5000 ரூபாய்.